ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Hasi Thamil Parameswari. இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு வந்திருக்கேன். என்னென்னா அந்த சந்தோஷத்துக்கு முழு காரணம் நீங்கள் தான். என்னோட சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் மட்டும்தான் இதுக்கு காரணம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு Google Adsenseலேருந்து பின் வெரிஃபிகேஷன் வந்திருக்குது. எனக்கு முழு காரணம் நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு இதுக்கு வந்து காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இதை வந்து இதை பற்றி எதுவுமே தெரியாமல் நான் இருந்தேன். மானிசேஷன் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், நமக்கு வந்து பணம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு லைவ்ல ஒரு அண்ணா வந்து சொன்னாங்க, எவ்வளோமா ரீச் பண்ணுற அப்படின்னு கேட்டார். இன்னும் ரீச் பண்ண இன்னும் எனக்கு வந்து பணம் வரலண்ணா, இந்த மாதிரி நான் இப்போ தான் மானிசேஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி டென் டாலர் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து Google AdSenseல போய் நீங்கள் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுக்கணும். அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு பின் நம்பர் வரும். அதை நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் நான் போய் மெயில் செக் பண்ணி பார்த்துருந்தேன். எனக்கு மெயில் வந்திருந்தது. பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் அட்ரஸ்லாம் கொடுத்துருந்தேன். அட்ரஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு. நம்ம அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துருக்கோமா இல்லையா அப்படின்னு சொன்ன ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சொன்னாங்க மூணு நாலு வாரங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரே வாரத்தில் எனக்கு வந்துருச்சு. போன வாரம் செவ்வாய்க்கிழமை நான் வந்து வெரிஃபிகேஷனுக்கு வந்து கொடுத்துருந்தேன். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமையே எனக்கு வந்து கிடச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட சந்தோஷத்துக்கு முழு காரணம் என்னோட சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனி அடுத்தடுத்து என்னோட ஜேர்னி எப்படிலாம் வந்துச்சு யூடியூப்ல அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு போகிறேன். ஏன்னா நான் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து என்னோட யூடியூப்ல வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த நாலு வருஷத்தில் நான் என்னென்ன தப்புகள் பண்ணினேன், அதை எப்படிலாம் கரெக்ஷன் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி நான் அடுத்தடுத்து என்னோட வீடியோஸ்ல நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்த நாள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.